இனிய உறவுகளுக்கு இனிய வணக்கம். இந்த பதிவில் நாம் வந்து ஆட்டு பண்ணையில் பயன்படுத்தக்கூடிய பல வகையான ஆங்கில மருந்துகளும், நோய்க்கு பயன்படுத்தக்கூடிய தடுப்பு மருந்துகளும், நோய் வந்தால் அதை சரிப்படுத்தக்கூடிய மருந்துகளும், அப்புறம் ஆடுகளுக்கு தேவையான கால்சியம், விட்டமின், மினரல்ஸ், புரோட்டீன் மற்றும் அதுக்கு தேவையான லிவர் டானிக் ஆகியவற்றை பற்றியும் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இதில் வந்து நிறைய விதமான கம்பெனியுடைய ப்ராடக்ட் இருந்தாலும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விலையிலையும் ஒவ்வொரு அளவுலையும் வருது. இதில் நாம் சரியான கம்பெனியுடைய பொருளை நாம் வாங்கி பயன்படுத்தும் பொழுது விவசாயிகளாகிய நமக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். அதே சமயத்தில் நமக்கு வந்து தேவையில்லாத செலவும் குறையும். இந்த பதிவை பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து நான் ஒரு அஞ்சு பகுதிகளாக கொடுக்கலாம் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கேன். காரணம் என்ன அப்படின்னா, வீடியோ ரொம்ப நீளமாக போகும்போது அதை பார்க்குறதுக்கு உங்களுக்கும் போர் அடிச்சிரும். அதை மாதிரி நமக்குமே அதை பற்றின விஷயங்களை சொல்கிறது ரொம்பவே எரிச்சலாக இருக்கும். அதனால் இன்னைக்கு இந்த பதிவில் நாம் வந்து நம்ம பண்ணையில் நல்ல விதமாக நம்ம பண்ணையை வந்து கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக பயன்படுத்தக்கூடிய சில பொருட்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் இன்னைக்கு நாம் முதலாவதாக பார்க்க போகிறது எது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய இந்த லிவர் டானிக் தான். இதை பற்றி தான் இந்த பதிவில் நாம் வந்து தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி வந்து நாம் வந்து பண்ணைகளுக்கு ஆடுகள் வரும்போது ஆடுகளுக்கு வந்து நோயை கட்டுப்படுத்தியாச்சு அப்படின்னாலே பலவிதமான அது பிரச்சனையிலேருந்து நாம் வந்து காப்பாற்றிடலாம். அதுக்கு தான் பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரோஃப்ளக்சின் சொல்யூஷன் சொல்லக்கூடிய இந்த ஒரு சளி டானிக். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூறு எம்எல்ஏ உங்களுக்கு வந்து இரநூத்தி முப்பத்தாறு ரூபா அந்த மாதிரி வரும். இது கம்பெனின்னு சொல்லி பார்க்கும் பொழுது மெரி குயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கம்பெனியுடையது. இது வந்து ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு டானிக். அதனால இதை வந்து நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கும் பொழுது வெறும் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் எம்எல்ல இருந்து நம்ம ஒரு த்ரீ எம்எல் வரைக்கும் அதனுடைய ஆட்டினுடைய எடையை பொறுத்து நாம் வந்து கொடுக்கலாம். பெரும்பாலும் நாங்கள் பண்ணையை பொறுத்த அளவில் வந்து அரை லிட்டராக தான் வாங்குவோம். அரை லிட்டராக வாங்கும்போது உங்களுக்கு வந்து ஒரு அறநூறுரூபா அந்த மாதிரி வரும். அதனால் நாம் அரை லிட்டராக வாங்கி வச்சுட்டு இதை வந்து அந்த சின்ன பாட்டிலில் தேவைக்கேற்ப நாம் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பயன்படுத்தும் பொழுது நமக்கு இது வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. அதே சமயத்தில் இதனுடைய பவரும் குறையாது. இந்த மெரிக்குயின் டானிக்கு பொறுத்தவரை இதை வந்து ஆடுகளுக்கு நம்ம நேரடியாக கொடுக்காம இதை இன்னொரு விதத்தில் கொடுக்கும் பொழுது ஆடுகளுக்கு வந்து ரொம்ப சளி எளிமையாக கேட்கும். அதை பற்றி நம்ம அடுத்த பதிவில் பார்க்கலாம். இப்போ நாம் இந்த பதிவில் சொன்ன முதல்ல சொன்ன மாதிரி லிவர் டானிக்குகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். லிவர் டானிக்கில் வந்து ரொம்ப வந்து சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு டானிக் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும்போது அது வெர்பேக்குடைய இந்த புரோட்டான் எஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நாலு லிட்டர் லிவர் டானிக் தான். இந்த ஹிமாலயா லிவர் டானிக்கை விட கம்பேர் பண்ணும் பொழுது இந்த புரோட்டான் எஸ்ல அப்படி என்ன வித்தியாசம் இருக்கு? அதே மாதிரி புரோட்டான் ஆர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு லிவர் டானிக்கும் இருக்கு. நீங்க வெர்பேக்லேயே லிவர் டானிக் அப்படின்னு கடையில் போய் கேட்கும் பொழுது இந்த மாதிரி நாலு லிட்டர்ல புரோட்டான் எஸ் அப்படிங்கிறது தான் நம்ம ஆடுகளுக்கு தேர்வு செய்யணும். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது இந்த புரோட்டான் எஸ் அப்படிங்கிறதுல வந்து அதிகப்படியான புரோட்டீன் இந்த டானிக்ல இருக்கு. அதே மாதிரி இதே மாதிரி நீங்க புரோட்டான் ஆர் நீங்க எடுத்தீங்க அப்படின்னா அதுல வந்து லிவர் ஃபங்க்ஷனை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய பி காம்ப்ளெக்ஸ், அதாவது பி டுவெல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு சத்து மட்டும்தான் அதில் இருக்கும். அதை விட இதனுடைய விலை அதிகமாக இருக்கும். உங்களுக்கு நாலு லிட்டரே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆயிரத்தி நானூறுரூபா அந்த மாதிரி வரும். இதிலே வந்து நீங்கள் புரோட்டான் ஆர் வாங்கும்போது அஞ்சு லிட்டரு உங்களுக்கு ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா அல்லது ஆயிரத்தி முந்நூறுரூபா அந்த மாதிரி ரேஞ்சில் தான் வரும். அப்படிங்கிற பட்சத்தில் நாம் வந்து எதை தேர்வு செய்யணும் உங்களுடைய ஆட்டு பண்ணைக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நாம் வந்து வெர்பேக்குடைய புரோட்டான் எஸ் இதை தான் நாம் வந்து தேர்வு செய்யணும். அப்படி நம்ம தேர்வு செய்யும் போது இதனுடைய விலை அதிகமாக இருக்க அப்படின்னு நம்ம இதை வந்து தொடர்ச்சியாக நம்மளால் பயன்படுத்த முடியாது. அதை ஈடுகட்டுறதுக்காக தான் நாம் வந்து ஹிமாலயா கம்பெனியுடைய அந்த லீவ் ஃபிஃப்டி டூ அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டானிக்கையும் நம்ம வந்து இது கூட வந்து மாற்றி மாற்றி நம்ம வந்து பயன்படுத்தும் பொழுது ஓரளவுக்கு வந்து அந்த சத்தை வந்து நம்ம அதுக்கு தொடர்ந்து கொடுக்க முடியும். அடுத்ததாக வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது குரோவிப்ளக்ஸ் எஸ். அது என்ன குரோவிப்ளக்ஸ் எஸ் அப்படிங்கிறது, இதுவும் அதே மாதிரி தான். குரோவிப்ளக்ஸ் அப்படிங்கிறது இது வந்து கால்நடைக்கு அனைத்து மல்டி விட்டமின், அதாவது எல்லா விதமான சத்துக்களும் இதில் இருக்கக்கூடிய ஒரு டானிக் தான். இதுலேயுமே பார்த்தீங்க அப்படின்னா குரோவிப்ளக்ஸ் ஆர், குரோவிப்ளக்ஸ் எக்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ரெண்டு டைப்பாக வரும். உங்களுக்கு இதில் வந்து ஆடுகளுக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது உங்களுக்கு வந்து குரோவி ப்ளஸ் எஸ் தான் கொடுக்கணும். உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு வித்தியாசம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த குரோவிப்ளக்ஸ் எஸ்ஸையும் அடுத்து லிவர் டானிக்கில் உள்ள நீங்கள் அந்த மு முகப்பு பக்கத்தையும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டுலையுமே வந்து உங்களுக்கு வந்து ஆட்டினுடைய ஒரு வெள்ளாடு ஒரு செம்மறி ஆட்டினுடைய புகைப்படம் இருக்கும். இதுதான் வந்து உண்மையான ஆடுகளுக்கு குடிக்கக்கூடிய லிவர் டானிக். மற்ற லிவர் டானிக்ல வந்து உங்களுக்கு வந்து ஆடு, கோழி, மாடு, ஒட்டகம், பன்னி அப்படின்னு படம் போட்டிருப்பாங்க. அந்த லிவர் டானிக் வந்து அந்த அளவுக்கு வந்து நமக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்காது. அதனால யாரும் தயவு செஞ்சு அந்த லிவர் டானிக்கை வாங்கி பயன்படுத்தாதீங்க. எல்லாரும் குரோவி பிளஸ் எக்ஸ் அப்புறம் வந்து லிவர் டானிக்ல புரோட்டான் எஸ் இதையே வாங்கி பயன்படுத்துங்க. இப்போ நம்ம ஆட்டு பண்ணையில் வந்து நம்ம பெரும்பாலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து செங்குட்டி, அப்புறம் வந்து சுத்த கருப்பு, அப்புறம் வந்து ஒரு பொட்டுக்குட்டி, அப்புறம் பொட்டுக்குட்டியிலே வந்து மயிலம்பாடி கிராஸ் அந்த மாதிரி வாங்கி வச்சுருக்கோம். ஒவ்வொரு ஆடுகளையும் நாம் வந்து எந்த அளவில் வந்து எந்தெந்த மருந்துகளை நம்ம கொடுக்கும்போது அதனுடைய வெயிட் கெய்னிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி நாம் வந்து பார்த்துட்டு இருக்கோம். காரணம் என்ன அப்படின்னா நம்மளுடைய முன்னோர்கள் வந்து முன்னாடி வந்து ஆடு வளர்ப்பை பற்றி நிறைய விஷயங்களை சொல்லியிருந்தாலும் இன்னைக்கு வந்து வியாபாரிகள் வந்து வியாபார தந்திரத்திற்காக பல உண்மைகளை மறைச்சி இந்த ஆடு வளர்ப்பையே வந்து ஒரு வித்தியாசமாக மாற்றிட்டாங்க. அதனால நம்ம உண்மை என்ன அப்படிங்கிறத ஒரு விவசாயியாக நானும் இதில் பல கள ஆய்வுகளை வந்து நானும் செஞ்சுட்டு தான் இருக்கேன். அதனால் என்னோட நீங்களும் தொடர்ந்து வந்து ப பயணம் செய்யுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படின்னா நானும் ஒவ்வொருத்தரும் சொல்லக்கூடிய ஒவ்வொரு டானிக்கையாக வாங்கி தான் பயன்படுத்தி அதனோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி தான் இன்னும் பார்த்துட்டு இருக்கேன். உண்மையாகவே இந்த மருந்துகள் எல்லாமே வேலை செய்தா அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஒவ்வொன்றா வந்து ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்கோம். கண்டிப்பாக இந்த வெர்பா கம்பெனியோடைய க்ரோவி பிளக்ஸும் அப்புறம் வந்து புரோட்டான் எஸ்ஸும் நல்லாவே ஒரு வேலை செய்து, இது வந்து டெய்லி நீங்கள் வந்து காலையில் ஒரு அஞ்சு எம்எல் கொடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா ஒரு ரிசல்ட் இருக்குது. கண்டிப்பாக வந்து இதை பயன்படுத்துங்க. அடுத்து வந்து வேறு டானிக் நம்ம என்னெல்லாம் பயன்படுத்தலாம் அப்படிங்கிறத பற்றி இன்னும் நிறைய நம்ம ஆராய்ச்சி பண்ணிகிட்டே இருக்கோம். அதை பற்றி நம்ம அடுத்து வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுலையாக பார்க்கலாம். உங்களுக்கும் ஏதாவது தெரிஞ்சிருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்டில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.